தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாக தேர்தல் ஆலோசனை கூட்டம் இப்பொழுது போடப்பட்டுள்ளது. இந்த தேர்தலிலே விஸ்வகர்மா சமுதாயத்தை எந்த அரசியல் கட்சிகளை நாங்கள் ஆதரிக்கணும்ட்டு ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக தேர்தல் ஆலோசனை கூட்டம் போட்டுக்கிறோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி, புதிய த தமிழகம் மற்றும் தமிழக வெற்றி கழகம், இந்த கட்சியிலெல்லாம் எந்த கட்சியோட விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு சேர்ந்தால் நன்மை கிடைக்கும் என்பதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கோம். குறிப்பாக விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு அடையாளமாக தியாகராஜ பாகவதற்கு மணிமண்டபம் கட்டித்தந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அது யாராலையும் மறுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளாக விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்காக அவர்கள் பல்வேறு திட்டங்களை தந்தார்கள். தற்பொழுது இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற அரசானது கோவையிலே தங்க நகை தொழிலாளர்களுக்கு நூற்றி இருபத்தி மூணு கோடியிலே தொழிற்பூங்கா மற்றும் கைவினைஞர்கள் நலத்திட்டத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம ஒரு இடத்துல பாராட்டியாகணும். அதே நேர காலகட்டங்களில் இவர்களெல்லாம் எங்கள் சமுதாயத்தினுடைய கோவை மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் எண்பத்தி அஞ்சு லட்சம் மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் வெற்றி நிர்ணயிக்கிற ஓட்டு பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் ஓட்டு. ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாக முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் நூற்றி நாற்பது தொகுதிக்கு மேலே முப்பதாயிரத்துக்கு மேலே இருக்கிறாங்க. நான் கணக்கெடுக்கிற குறைஞ்சபட்சம் நூற்றி முப்பத்தி ஆறு தொகுதிகளுக்கு மேலே வந்து முப்பதாயிரத்துக்கு மேலே இருக்கிறாங்க. அதிகபட்சமாக எழுபதாயிரம் வரைக்கும் ஒவ்வொரு ஒரு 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 தொகுதியில இருக்கிறாங்க. ஆனால் அப்படி வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய இந்த சமுதாயம் இன்று தமிழகத்திலே ஒரு எம்எல்ஏ கூட வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் ஒரு எம்எல்ஏ கூட விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு அனைத்து அரசியல் கட்சிகளிடத்திலும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். ஏழு அம்ச கோரிக்கை. அது என்ன அந்த கோரிக்கை அப்படின்னா, எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு வாழ்வு முன்னேற்றம் அடைவதற்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு வேணும். அப்பதான் அரசு வேலையில் எங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். இரண்டாவது, விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பெயரில் வீட்டு மனை பட்டா வேணும். எங்களுக்கு நிறைய பேர் வீடு இல்லாமல் இன்னைக்கு படாத கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால் வீட்டு மனை பட்டா வேணும். மூன்றாவது கோரிக்கை, விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைத்து தரக்கூடிய பணி ஏற்படுத்த வேண்டும். ஐந்தொழில் நலவாரியம் பணி ஏற்படுத்துகின்ற பணி ஏற்படுத்த வேண்டும். பிறகு விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வு முன்னேற்றம் அடைவதற்காக வேண்டி நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, அப்ரைசர், பேங்க் அப்ரைசராக வந்து பேங்க்ல வந்து வேலை வாய்ப்பு விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு மட்டும் தர வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய கோரிக்கையில் மெயினான கோரிக்கை அதுதான். இரண்டாவது வந்து எங்களுடைய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கோவில்களிலே முப்பத்தி மூணாயிரம் கோயில்கள் இருக்குது. அந்த முப்பத்தி மூணாயிரம் கோயிலில் வந்து தேர் பராமரிப்பு பணி, தச்சு தொழிலாளர்களுக்கு தேர் பராமரிப்பு பணியும், சிலைகள் மற்றும் தங்க நகைகள் நகைகள் பராமரிப்பு பணி விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு அரசு வேலையாக தர வேண்டும். கவர்மெண்ட் ஆன் டியூட்டியாக தரணும். ரெண்டாவது அப்புறம் ஐந்தாவது கோரிக்கை என்னன்னா, விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கியமாக எங்களுடைய சமுதாய மக்கள் தொழில் புரிபவர்களுக்கு ஒரு தச்சு தொழிலாளி ஒரு பற்ற வச்சு செஞ்சிருந்தாலோ, தங்க வேலைக்காரர் ஒருத்தர் வச்சு செஞ்சிருந்தாலோ, சிற்ப வேலைக்காரர் ஒரே ஒரு ஆள் செய்யக்கூடிய சிறு தொழிலுக்கு வந்து ஐந்தொழில்களுக்கு இலவச மின்சாரம் தர வேண்டும். இலவச மின்சாரம் தர வேண்டும். விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்த ஐந்தொழிலாளர்களுடைய வாழ்வு சிறப்பு பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய சமுதாயத்திற்கு ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒதுக்கி தந்தே ஆக வேண்டும். இது சட்டமன்ற உறுப்பினர். இது போன்ற கோரிக்கைகள் எல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். அதாவது இலவச மின்சாரம், வீட்டுமனை பட்டா, அப்ரைசர், பேங்க் அப்ரைசர் வேலை, அப்புறம் கோவில்களிலே கோவில் பராமரிப்பு வேலை, ஐந்தொழிலாளர்களுக்கு இலவச மின்சாரம் மற்றும் விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எல்லோருக்கும் எல்லா ஐந்தொழில் நல வாரியம், ஐந்தொழில் நல வாரியம், பிறகு விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எல்லோருக்கும் ஐவர்களுக்கு வந்து என்னன்னா மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, மூணு புள்ளி அரசு வேலையில் மூணு புள்ளி அஞ்சு. இந்த ஏழு அம்ச கோரிக்கையை எங்களை செவி சாய்த்து எந்த கட்சி தேர்தல் வாக்குறுதிகளிலோ இதை கேட்டு இதை செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்ற கட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அரியணையில் ஏற்றி அமர வைத்து முதலமைச்சராக ஆக்குவார்கள்.
இதுதான் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்புடைய கோரிக்கை. இதை இதை தெரிவிக்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்து ஒவ்வொரு மாவட்டமாக வந்து தேர்தல் ஆலோசனை கூட்டம் நடத்துகிறோம். இதுதான் எங்கள் சமுதாயத்துடைய கோரிக்கை.